மிக்சர் அப்படிங்கிறது வந்து நிறைய மெட்ராஸ் மிக்சர் இருக்கு. அது மாதிரி நிறைய ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு ஸ்டைல்ல வந்து மிக்சர் செய்வாங்க.
ஸ்டைல்ல பண்ணுவாங்க.
இது எங்களுடைய ஸ்டைல்ல இன்னைக்கு வந்து நம்ம மிக்சர் செஞ்சு காட்ட போறோம்.
ஸ்டைல்ல பண்றோம். ம். நாங்க வீட்ல வந்து எப்பவுமே இந்த மாதிரி தான் பண்றது.
முறுக்கு செய்யறது, முறுக்கு, அதுக்கப்புறம் லட்டு செய்யறது.
முறுக்கு செய்யறது, முறுக்கு, மிக்சரு எல்லாமே இது மாதிரி தான் செய்யறது.
ஏற்கனவே வந்து லட்டு, அதிரசம், முறுக்கு செஞ்சு காமிச்சிட்டோம்.
அதிரசம் செஞ்சு காமிச்சிட்டோம்.
மிக்சரும் கேட்டிருக்கீங்க, அதனால அதையும் செஞ்சிருக்கோம்.
ம்.
இது நாலுமே நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்ல கிடைக்கிது. நிறைய பேர் வாங்கிட்டு ஆர்டர் வந்தவங்க அம்மா ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கு. ஓகே. ஓ சரி சரி. ரிசல்ட்டு நல்லா வந்துருச்சு.
டேஸ்ட் நல்லா இருக்கு, டேஸ்டும் நல்லா இருக்கு, உடையாம வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆ வடையா இருக்கு.
இன்னைக்கு வந்து நாங்க மிக்சர் செஞ்சு காட்ட போறோம்.
ஆ
மிக்சருக்கு என்னென்ன அளவுகள் போடுறோம் அப்படிங்கிறத இப்ப சொல்லிடுறோம்.
போடுறோன்ட்டு பாருங்க. ஆ
ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சிருக்கோம். இதுல தண்ணி ஊத்தி நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி நம்ம வந்து ஓமம் புளிவோம் இல்லைங்களா, ஓமப்பொடி புளிவோம் இல்லையா, அப்ப போட்டுக்கலாம்.
போட்டு பெனஞ்சு எடுத்துறது.
முழுசு முழுசா போட்டோம்னா வாயில படும், உங்களுக்கு பிடிக்காது.
முழுசு போட்டானே வாயில போடும். ஆ ஆ ம்.
இதுதான். அதுக்கப்புறம் இப்ப எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்ப கால் கிலோ, இப்ப அரை கிலோ அளவுக்கு ஓமப்பொடி செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்கோம்.
பார்ப்போம். அரை கிலோ. ஆ ஆ
இப்போ இருநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி இப்போ நம்ம ஊத்தி பிணையும் போது எவ்வளவு தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு சொல்லிக்கலாம்.
ம். தேவைப்படுது. ம்.
இதுல உப்பு போட வேண்டாமா?
எதுடா?
இதுல உப்பு போட்டு பிணைய வேண்டாமா?
நான் பெணைய மாட்டேன்டா.
ம் ம் ம்
சும்மாவே நம்ம அதில் போடுறோம்ல, அதனால போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ வந்து நம்ம அரை கிலோ அளவுக்கு கடலை மாவுக்கு நமக்கு வந்து ஒன்னே கால் டம்ளர் அளவுக்கு, இந்த டம்ளர்ல ஒன்னே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம் நம்ம. இது வந்து ரொம்ப கெட்டியாலாம் ஊற்றி பிணையக்கூடாது. கொஞ்சம் மாவு வந்து தள தளன்னு இருந்ததுனாதான் ஈஸியா புழிஞ்சு விடுறதுக்கு ஈஸியா இருக்கும். நம்ம சாப்பிடும் போதும் நம்ம சோடாலாம் எதுவும் போடாம நல்லா இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். பரபரன்னு. ஆ
இதையும் கலந்து வச்சுட்டு அதையும் கலந்து வச்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சுக்கலாம்.
ஆமாடா, ரெண்டையுமே கலந்து வச்சிடலாம். சீக்கிரம் ரெடி ஆயிரும். ம்.
பாருங்க, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும்.
இந்த பக்குவத்துக்கு இருந்தாதான் புளியறதுக்கு உங்களுக்கு.
இதுதான் புளியும் போது ஈஸியா இருக்கும்.
ஆமா, ரொம்ப டைட்டா இருந்தாலும் உங்களால புளிய முடியாது. ஏன்டா இதுக்கு ஆ
இப்ப இதை கரைச்சிக்கலாம். இதை கொஞ்சம் ஊத்துங்க.
போதுமா? கொஞ்சம் தண்ணி தான். பூந்திக்குண்டா கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம்
கொஞ்சம் தண்ணியாட்டு போயிட்டாலும் மொட்டு மொட்டை ச சப்ப சப்பையாக மொட்டு மொட்டா வர்றதில்ல.
சப்ப சப்பையாயிரும். ம் பாருங்க, இந்த ஓமம் புளியறதுக்காக பிணைஞ்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுல இந்த ஓம தண்ணியை போட்டு கலந்து வச்சிருக்கோம்.
ம்.
அதை கொஞ்சமா வாசத்துக்காக அப்படியே ஊத்திக்கலாம், நல்லா இருக்கும்.
வாசத்துக்காகத்தான் நல்லா இருக்கு. ஜீரணத்துக்கும் நல்லா இருக்கும்.
ம்
ஜீரணத்துக்கும் நல்லா இருக்கும்.
பாருங்க, இப்போ நமக்கு வந்து இந்த பூந்தி செய்யறதுக்காக நம்ம வந்து கால் கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா? அதுக்கு நமக்கு தேவைப்பட்ட தண்ணியோட அளவுன்னு பாத்தீங்கன்னா இதுக்குமே பாத்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது.
ஒரு சில கடலை மாவு கொஞ்சம் தண்ணி ரெண்டு கொஞ்சம் சேர்த்து பிடிக்கும். சில இது வந்து ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, தண்ணியோட அளவு நீங்க இந்த அளவு பக்குவத்துக்கு வச்சுக்கோங்க.
அளவு இந்த அளவு பக்கத்துக்கு
இதை புளியும் போது உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
ஆ
இதுதான் தண்ணி போட்டு நம்ம பிணையிற மெஷர்மெண்ட்.
மெஷர்மெண்ட்டு. ஏண்டா அறிக்கை அறிக்கையெல்லாம் எடுத்து வச்சுல?
ம் வந்துருச்சு. இதோ
ஆ ஓகே.
பாருங்க, இப்ப டைரக்டாவே இதுல புழிஞ்சிடலாம். பாருங்க எவ்வளவு ஈஸியா வருது பாருங்க. ரொம்ப தலை தலை நம்ம மாவு பிணைஞ்சுக்கோங்க. அப்ப டக்குன்னு புழிஞ்சிடலாம். அப்ப ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம நல்லா ஒரு மாதிரி பெருசு பெருசா வருது.
ம் பெருசு பெருசா அப்படி திருப்பிடுதா?
பெருசு பெருசா வர்றதுக்கு ரகசியம் என்னன்னா இதுதான். நல்லா தலை தலைன்னு மாவை பிணைஞ்சுக்கணும்.
திருப்பிடலாம்டா.
திருப்பி இல்லைங்களா?
ஆ திருப்பி மறுபடியும் திருப்பிக்கலாம். ம் மறுபடியும் திருப்பணும்.
ம் அப்பதான் நல்லா மொறு மொறுன்னு வரும்.
மொறு மொறுன்னு செவக்கா ரொம்ப ரெண்டு டைம் திருப்பி திருப்பி போடுறப்போ அந்த கலர் வந்து கரெக்டாக வரும்.
ம் ம் கரெக்டா வரும்.
ஆ
ம்
திருப்புங்க. ஆ இது சீக்கிரம் வெந்துடும்.
ம் பாருங்க, இப்ப சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு.
அடங்கிருச்சு. கலர் பாருங்க, இந்த கலரில் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
கலர் நல்லா வந்துருச்சு பாருங்க. ம்
கலர் கரெக்டாக இருக்குல்ல? ம் ஆ
ம் கலர் நல்லா இருக்கு. இப்ப திருப்பிக்கலாங்களா?
ஆ திருப்பிக்கலாம்டா. பாரு.
பாருங்க, இந்த அளவுக்கு வெந்தா போதும். இப்ப இதை திருப்பிடலாம். பாருங்க, திருப்பி போடும் போது நம்ம வந்து என்ன பண்ணணும், ரெண்டு கரண்டி வச்சுக்கோங்க. ரெண்டு கரண்டி வச்சுட்டு திருப்பி போட்டோம்னா எண்ணெயும் மேலே தெரிக்காது, ஈஸியா இருக்கும், நமக்கு உடையாம திருப்பி போடலாம்.
ம் கரெக்டாக இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பாருங்க, இந்த அரை கிலோ ஓமப்பொடி மாவுல நமக்கு வந்து அஞ்சு முறுக்கு மாதிரி பெருசு பெருசா வரும் சரிங்களா?
இவ்வளோ பெருசு பெருசு வரும். ம் கண்டிப்பாக வரும்.
ம்
கண்டிப்பாக அஞ்சு நம்ம சுத்துறது பொறுத்து அஞ்சு வரை ஆறு கூட வரலாம்.
பொறுத்து ஆறு கூட வரும். ம் ஆறு.
இன்னும் கொஞ்சம் கம்மியாக சுத்தணும்னா ஆறு கூட வரலாம்.
ரெண்டு வாட்டி இதை வந்து இப்படி திருப்பி விடணும்,
ம் அப்பதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எடுத்துடலாங்களா?
ஒரே எடுத்துருங்க எடுத்துருங்க. ஒரு சைடா இருந்தா நம்மளுக்கு கலர் வந்து இதாகாது.
ஒரு பக்கம் வெந்திருக்கும்.
என்னதான் அமுத்தி விட்டு பண்ணினாலும் ரெண்டு டைம் திருப்பி விட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
ரெண்டு சைடு வேகிறது நல்லா இருக்கும், கலரும் வரும்.
ம் நல்லா இருக்கும். மாவு பிணைஞ்சு மாவு புழிஞ்சாச்சு. ஓமப்படி புழிஞ்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ பூந்தி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இந்த பூந்தியை ஒரு வேக்காடு வேக வச்சு எடுத்துடணும். மறுபடியும் போடும் போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியா இருக்கும் உங்களுக்கு.
ம்
எத்தனை நாள் நீங்க வச்சிருந்தாலுமே உங்களுக்கு மொறு மொறுப்பா இருக்கும்.
நல்லா இருக்கும். ரெண்டு நம்ம ஒரு டைம் போட்டு கொஞ்சம் ஒரு டைம் போட்டு எடுத்துடணும்.
நல்லா இருக்கும். ம்
அப்புறம் இன்னொரு டைம் மறுபடியும் போடுறப்ப இன்னும் நல்லா இருக்கும், கலர் வந்துடும்.
நல்லா இருக்கும். ஆமா, சிப்ஸ்லாம் சிப்ஸ் கடையில போடும்போது அப்படிதானே ஒரு வாட்டி போட்டு எடுத்துட்டு மறுபடியும் எடுப்பாங்க.
ஆஹ் போட்டு எடுத்துட்டு இன்னொரு டைம் போடுறப்பங்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
என்ன காஞ்சிருச்சுல போட்டுட்டேன்.
ம் காய்ச்சிருச்சு.
இருடா. இது இதை போட்டுட்டு கருகாப்பில் அதுக்குள்ளேயே போட்டுருவோம்.
போட்டுடலாம். ஆமா,
ஆ பூந்தி பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு, மொட்டை மொட்டா வந்திருக்கு.
நல்லா முட்டு முட்டா
ரொம்ப தண்ணியாட்டு கரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா கலர் இது பண்ணிங்கனாவே நல்லா வரும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் காஞ்ச பிற்பாடு போட்டால் கரெக்டாக அந்த எல்லாமே கலர் கரெக்டாக வந்துடும்.
கரெக்டா இருக்கும். ம் ம் இப்ப ரெண்டு ஈடு போட்டு எடுத்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் ஒண்ணா போட்டோம்.
கரெக்டாக இருக்கணும். அப்போதான் சரிங்க.
எல்லாம் ஒரே ஈவனா முத்து முத்தா எல்லாமே கரெக்டா இருக்கு.
ஆ
எதுவுமே சின்னது பெருசெல்லாம் இல்லை, எல்லாம் ஒரே ஈவனா தான் இருக்கு.
இல்லை
பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு நல்லா சலசலன்னு நல்லா இதாயிடுச்சு.
இது போடு,
கொதிக்கிறதும் அடங்கிடுச்சு பாருங்க. இப்ப எடுத்துடலாம்.
இது கருகாப்பில் போடு,
ஆ இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு இது பண்றதுக்கு இவ்வளவு போடலாங்களா?
போட்டுங்க போடுங்க.
கருவேப்பிலை இதுலயே போட்டுருங்க.
இது வந்து எண்ணெய் வடிகட்டும், அப்புறம் அதில் வச்சுக்கலாம்.
ம் வடிகட்டும் வடிகட்டும். ஆ இந்த பூந்திலேயே நம்ம கருவேப்பிள்ளையும் போட்டு பொரியும் போது நல்லா பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு. சவுண்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
அது ஒன்றில் கொட்டி வச்சிடலாங்க.
கொட்டி வச்சிடலாமா?
ம்
பாருங்க, இப்போ எடுத்து இதில் கொட்டிடலாம்.
போடுங்க. போடுங்க.
பாருங்க, இப்போ இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி எடுத்துக்கிங்க. இது எண்ணெய்க்குள்ள வச்சிடலாம். அவல்லாம் பொரிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
பொறு பொறு பொறுன்னு வருது.
வேற என்ன பொரிக்கலாம்?
அவ்வளோதான்டா.
வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தான், அதனால அப்படியே வச்சுக்கலாம்.
வறுத்து கடலை அப்படியே போட்டுக்கலாம். வறுத்ததை பொட்டுக்கடலை அப்படியே போட்டுக்கலாம்டா.
பொட்டுக்கடலை அப்படியே போட்டுக்கலாம்.
அப்படியே போட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படி.
இதை நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே போட்டுக்குவோம்.
ஏன்னாப்ப எல்லாமே ஆயிலு எல்லாம் போட்டால் அது ஒரு மாதிரி இதாக.
ம்
இதே வந்து இப்போ நம்ம போடுறோம்ல, அதை ஒட்டிக்கும் அந்த ஆயில, சரியா இருக்கும்.
ம் ஆ அதனால சரியா இருக்கும். பாருங்க, மிக்சருக்கு தேவையானது எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு.
போய் எல்லாம் மிக்சர்.
இப்போ
ம்
இப்போ பாருங்க, இதுல நூறு கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கோம். நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை நூறு கிராம் எடுத்திருக்கோம்.
பொட்டுக்கடலை நூறு கிராம்.
இதுல வந்து என்ன பண்றீங்க, இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டுட்டு இதுல இந்த இந்த ஸ்பூன்லயே கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கரம் மசால் பொடி அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையானதை இந்த பொடியில இருந்து தான் எடுத்து நம்ம கலந்து போட போறோம். அப்படித்தானே?
ஆமாங்க.
இப்போ இந்த கலந்து வச்ச பொடியில இருந்து எவ்வளவு போடலாம்?
போடுங்க இன்னொரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் போடலாமா?
ஆ போடுங்க, இன்னொரு ஸ்பூன் போடுங்க.
ஒரு ஸ்பூன், இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்களா?
ம் போடு போடுங்க.
ஆ நாங்க இது வந்து எங்க வீட்டுக்கு செய்யறோம் அப்படிங்கறதுனால நான் கிளவுஸ் எல்லாம் போடல, அப்படியே சேர்த்து செய்யறோம்.
ஆ, அப்படியே செய்கிறோம்.
நீங்க வந்து நமக்கு இப்ப நிறைய குவான்டிட்டி செய்யும் போது கிளவுஸ் எல்லாம் போட்டு தான் செய்வோம்.
செய்யணும். ம், அந்த உப்பு போடலாமாடா?
ம் ம் பாருங்க, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ராக் சால்ட் எடுத்திருக்கோம்.
லைட்டாக அந்த உப்பு போடுங்க. ம்
இது இருந்தா போடுங்க, இது இன்னும் கொஞ்சம் சுவையை கூட்டி கொடுக்கும்.
ம் போட்டுக்கலாங்க.
ரெண்டு பிஞ்ச் போட்டுக்கலாங்களா?
ம் போட்டுக்கலாங்க.
ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் போட்டோம், இப்ப இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம்.
ஆயில் எல்லாம் இல்லை, கரெக்டாக இருக்கு.
இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான மிக்சர் தான் செஞ்சிருக்கோம். இந்த மிக்சருக்கு நிறைய ஆயில்லாம் எதுவுமே இல்லை, எந்த ஒரு சோடாவோ எதுவுமே சேர்க்கல.
ம் ஆயில் ஆ
சேர்க்காம நம்ம வந்து வெறும் கடலை மாவு இதை வச்சுதான் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம மிக்சர் செய்யும் போது நிறைய சீக்ரெட்ஸ்லாம் அதில் சொல்லியிருக்கோம்.
நல்லா இருக்கு. ஆ மொறு மொறுன்னு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும்.
மொறு மொறுன்னு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத.
வீட்டுக்கு நம்ம எப்படி பண்றோமோ அது மாதிரி எந்த மிக்சடும் இல்லை.
ம் ஸ்டார்ட் பாருங்க, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
நீங்க ம்
மொறு மொறுன்னு இருக்கு.
ம் சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு உப்பு தேவையா?
ம்
உப்பு சேர்த்துக்குங்க. காரம் வேணுமா? காரம் சேர்த்துக்குங்க.
நாங்க வந்து அளவா போட்டிருக்கோம். உங்களுக்கு காரம் வேணாலும் சேர்த்திக்கலாம், உப்பு வேணாலும் சே
அளவா போட்டு. ஆனா நாங்க வந்து செஞ்சு கொடுக்கறதுல நீங்க எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம்.
ஆமா, அப்படியே சாப்பிடலாம். கரெக்ட். நாங்க பார்த்து தான் அது கரெக்ட் பண்ணி தான் அனுப்புவோம்.
ஆமா. ம் நீங்க வீட்டுல இதை பார்த்து மெஷர்மெண்ட் செய்யறவங்க உங்களுக்கு உப்பு காரம் எவ்வளவு வேணுமோ பார்த்து போட்டுக்கணும்.
அதனால பார்த்து போட்டுக்குங்க.
ஆனா சூப்பரா இருக்கு,
சூப்பரா இருக்கு. ஹோம்மேடா அவங்க எப்படி பொடியெல்லாம் தயாரிச்சு எப்படி அனுப்புறாங்களோ அதே மாதிரி ஸ்வீட்டு காரம் எல்லாமே அதே இதுல வந்து இது ஹோம்மேடா நல்லா கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஓகேவா?
ம் ஓகே, thank you.
Thank you, thank you.